ஏண்டி இந்த வழி பொதுவு.
ஆமா.
நீயும் நடந்து வந்த.
ஆமாடி.
நானும் நடந்து வந்தேன்.
ஆமாடி.
நீயும் அதான்.
ஏய் எலி பெண் அப்படி சொல்லடி.
ஆமாண்டி, அதாண்டி. நானும் அதான். நீயும் அதுக்கு தான் வந்த.
எதுக்கு? ஏய் ஆடுறதுக்கு வந்தேன்னு சொல்லு.
நானும் அதுக்கு தாண்டி வந்தேன். உனக்கும் கிராக்கி கேது.
தேவடியா மண்டி.
ஆமாண்டி.
இதை பத்தி கிராக்கி போற மாதிரி தெரியல. என்ன கிராக்கி?
ஏண்டி நாடகம்.
ஓ சரி.
எனக்கும் கிராக்கி கேதுடி.
உண்மையை பார்த்தா கரெக்டா சொல்லுவாங்க.
எனக்கு கிராக்கி கூட நாலஞ்சு நச்சுன்னு போயிட்டேன்.
அப்படியே குட்டி. சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
அது ஏதோ போன வாரத்துல கேட்கல.
நான் எதுவுமே கேட்டேனா? நான் புதுசா புடிச்சிக்கணும்.
உன் மூஞ்சிக்கேவா?
ஆமா, அவன் உத்திமி இல்லையா?
ஏண்டி உன் மூஞ்சி, ஏண்டி உன் மூஞ்சி கிடைச்சா கிடைக்கிறது, என் மூஞ்சி கிடைக்காதாடி?
அதான் போன் எடுக்கிறதுல சேர்த்து.
சரிடி விட்ரி. நீயும் நடந்து வந்த.
ஆமாடி.
ஏண்டி எனக்கு தான் கண்ணு தெரியுது இல்ல, கண்ணு கொஞ்சம் கம்மி தான் ஆச்சு தான்.
சரி.
ஒன்று ஹெட் லைட்டு ஒன்று குட் லைட்டு தான். கண்ணு கொஞ்சம் கிராச்சு தான். உனக்கு தான் கண்ணு நல்லா இத்தாத்தா சோறு.
ஏய்
ஏ என்ன கார் டூம் லைட் இருக்குமா?
இல்லை, இத்தாத்தா சோறு.
இவ கண்ணு மாதிரியே ஒண்ணு சிறுசா ஒரு பெருசா வைக்கிறப்ப.
சரி, இத்தாத்தா சோறு இருக்குது, நீ பார்த்து வர்றது.
சரி. என்ன என்னைய பார்த்து தேவடியான்னு கேக்குறாளே, என்ன யாரு தேவடியா?
முன்னாடி வந்தது உங்களுக்கு எல்லாம் வாத்தி பேதி. ஏமா ஏமா அப்படி கேட்டான்?
யாரு தேவடியா? தேவடியா முண்டை நீ தேவடியா?
ஏண்டி
உங்க அம்மா தேவடியா? உங்க அக்கா தேவடியா? உங்க தங்கச்சி தேவடியா? உங்க சித்தி தேவடியா? உங்க ஆயா தேவடியா? உங்க அத்தை தேவடியா? உங்க பாட்டி தேவடியா? உங்க பாப்பா தேவடியா? உங்க பரம்பரையே தேவடியா பரம்பரை.
ஏண்டி அதெல்லாம் காசு இல்லாததுக்கு ஒரு 3 மாசம் செஞ்சது தாண்டி.
கொரோனா கொரோனா பீரியட்ல.
என்னடி என்ற? ஏண்டி நீ ஓகிமா என்ன தேவடி ஆண்டி?
ஆமாடி.
நீ ஓகி மாடி, நீ ஓகி மான்ற.
ஆமாடி, நான் வாங்கிறேன்.
போடி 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 காப்பி குடிச்சுல, டீ குடிச்சுல, சாராயம் குடிச்சுல, ஆஞ்சு போட்டுல, பீர் குடிச்சுல, பண்ணு தின்னுல, இட்லி தின்னுல, தோசை தின்னுல, போடி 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 மத்தாளுக்கார பிய நெய்ய நக்கடு.
தேவடியா முண்டியே. எனக்கு ஒரு ஆம்லேட் ஆம்லேட் ஒண்ணு.
கருமா.
கொஞ்சம் தெரிஞ்சு போடி வட்ட வட்டமா இருக்கும்.
ஏடி என்ன இப்படி சொல்றேனே? என்ன பொட்டுக்காரனா இவன் எப்படி, இவன் ஓகிட்ட எப்படிப்பட்டவன்? இவன் பேசுறது எப்படி இருக்குது?
எப்படி
என்னடி எனக்கு ஒண்ணும் காட்ட முடியாது.
அடி பளபளக்கு
காட்ட
காட்டு பூட்டி வச்சிருக்கிறியா? இவன் பேசுறது எப்படி இருக்குது? அடி பளபளக்கல பளபளக்கல பப்பாய தோட்டம், இவன் பருத்து பாய சுத்திக்கிட்டு குத்தால ஓட்டம்.
என்னடி
அடி சேலையை சித்தி வீட்டுக்கு போனாலா? இவ சேலையை சித்தி வீட்டுக்கு போனாலா? அந்த சித்திக்காரி கோரப்பாய் சுத்திட்டு போனாலா?
குடுக்குவாங்களா அவள் நாட்டம் பங்கானாட்டம் சொர்க்கானாட்டம். இவ கோர்த்தல் எழுந்து போனா
அடி நெத்த நெருக்கிருச்சா? அடி நெத்த நெருக்கிருச்சா? நெல்லு சோத்துல கல் கருத்துனுச்சா?
ஏய் ஏய், யாரே வா அடிங்க அம்மா. என்ன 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 என்ன
ஏ மூடுறா, ஞாபகம் வரா வரைக்கும்.
என்ன? புகவாரியா?
ஞாபகம் வர வரைக்கும் மயிர் பொண்ணு. உன்னமாக்க பாப்பாக்கா சுப்புன்னா இன்னும் கொஞ்சம் நெய்ய ஊத்தி.
அடி சேலத்து தேடு திட்டிப்பா, அந்த சேலத்து தேடு திட்டிப்பா, என் பொச்சு மேல ஊத்தி நக்கப்பா.
டா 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 டா.
சிட்டுக்கு சிட்டுக்கு சின்னக்கா, நீ சரிமாவா போய் ஓலக்கானா.
அடி நானும் பத்தினி நீயும் பத்தினி மான பத்திக்கிட்டா. அடி நானும் பத்தினி நீயும் பத்தினி மான பத்திக்கிட்டா. இவ திரும்பி பார்த்த திருவண்ணாமலை திக்குன்னு பத்திக்கிட்டா. அடி பொக்குன்னு பத்திக்கிட்டா. அடி தொழுக்குன்னு பத்திக்கிட்டா. அடி புழுக்குன்னு பத்திக்கிட்டா. அடி தொழுக்குன்னு பத்திக்கிட்டா.
ஏம்மா ஞாபகம் வரல உனக்கு எதனா வருதா? என் ஞாபகம் அடே அடே, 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 அடே. அது மானங்காட்டு கூதி மேல மழை பெய்யுச்சா?
ஏய்!
மானங்காட்டு கூதி மேல.
அது நானும் சொல்லுவேன், நானும் மட்டும் என்ன? அடி வாட்டு குதி கலவல உரம்பரைக்கு சொல்ல போட்டாளா? சின்ன குதி கலவ சின்ன சொல்ல போட்டாளா?
அடே,
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அடி அந்த மாலிக்கும் இந்த மாலிக்கும் டெலிபோன் ஒயரா, அந்த மாலிக்கும் இந்த மாலிக்கும் டெலிபோன் ஒயரா, எங்க மாமா சொட்ட தலையில இவ்வளவு நேரத்து மயிர.
அடி வேலி மலை ஒரு குருவி வேஷம் போட்டுக்கிட்டா. ஐயா வேலி மலை ஒரு குருவி வேஷம் போட்டுக்கிட்டா. ஐயா அக்கா பார்த்த ஒரு குருவி சூட்டா நட்டுக்கிட்டா.
3 மணிக்கு வந்த கரண்ட் மோட்டர் எடுத்துக்கிட்டான். 3 மணிக்கு வந்த கரண்ட் மோட்டர் எடுத்துக்கிட்டான். கொஞ்சம் ஒண்ணு தண்ணி வந்து சாப்பிட்டு வந்துக்கிட்டான்.
ஏய் தேவடியா, ஜடா குட்டி இவ்வளவு நம்மளுக்கு பேசி அவ ஆளும் அவ அழகும் அவ
அதானே.
போடி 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 கொக்குனுச்சா நம்ம குட் பை.
கண்ணும். ஏய் எனக்கு தேவடியா சொல்லி நான் பார்க்கவே இல்லை. என்ன?
முடிஞ்ச கத்துக்கிட்டு கத்துக்கணும்.